ஹலோ மக்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஹெர்பல் பிளான்ட்டான இந்த sitharathai பற்றி தாங்க. இதோட medicinal uses and benefits பற்றியெல்லாம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மாடி தோட்டத்தில் ஒரு பாட்டில் நீங்கள் வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா அது எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணலாம்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? லாஸ்ட் வீக் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, ஏலகிரியிலேருந்து சில பிளான்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிளான்ட்ல ஒன்று தாங்க இந்த sitharathai. இது ஒரு கிழங்கு வகை. ஆல்ரெடி நான் அந்த வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன், மேபி நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து இஞ்சி குடும்பத்தை சேர்ந்ததுங்க. இஞ்சி மாதிரி தான் இருக்கும் அதோட லீஃப் ஸ்ட்ரக்சர் எல்லாமே. ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் என்னன்னா, இஞ்சி ஒரு செடி வந்து கொஞ்சம் ஹைட் கம்மியாக இருக்கும். இது வந்து 1.5 மீட்டர் அளவுக்கு வளரக்கூடியது. அப்படியே இஞ்சி செடி மாதிரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. நானே வந்து நர்சரியில் போய் கேட்கும் போது இஞ்சியான்னு தான் கேட்டேன் இதை பார்த்ததுமே. ஆனால் அவங்க சொன்ன பின்னாடி தான் தெரிஞ்சது இது சித்தரத்தைன்னு சொல்லிட்டு. அதோட கிழங்கு கூட பாருங்க, க்ரோ பேக் வெளியே தெரியுது. இந்த கிழங்குலேருந்து நிறைய ஒரே ஒரு சின்ன பீஸ் வச்சா போதுங்க, அது வந்து நிறைய ஸ்ப்ரெட் ஆகிடும். நான் வந்து கிரவுண்டில் நடலான்னு தான் இருந்தேன். பட் எனக்கு ஸ்பேஸ் வந்து அந்த அளவுக்கு கரெக்டாக செட் ஆகலை, சன்லைட் வர மாதிரி. ஸோ அதனால் நான் பாட் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த பாட் வந்து 14 இன்ச் பாட்டு, ரேட் வந்து ஒரு 85 நினைக்கிறேன். ஓகே, இந்த லீஃப் கூட பாருங்கள், டார்க் க்ரீன் கலரில் இருக்கும். அந்த இஞ்சி செடி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அதே சேம் ஸ்ட்ரக்சர் தான். ஆனால் ஹைட்டை பொறுத்து தான் நீங்கள் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஹைட் வந்து ரொம்ப அதிகமாக வளர்ந்துருக்கும். அதே மாதிரி கீழே நான் சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு கிழங்குலேருந்து அடுத்தடுத்து வந்து செடி வளர ஆரம்பிக்கும். அப்படி தான் கீழே வந்து செடி வளர்ந்துருக்கு பாருங்கள். இது வந்து ஒரே ஒரு கிழங்கு தான் வச்சாங்களாம், அதுலேருந்து அடுத்தடுத்து வளர்ந்தது தான் மற்ற பிரான்ச்சஸ் எல்லாமே. இங்கே கூட சின்னதாக தெரியுது பாருங்கள், அடுத்தடுத்து வந்து வளர ஆரம்பிக்குது. இதுக்கு மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா நான் எடுத்துக்கிட்டது மணல் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கிட்டேங்க. கார்டன் சாயில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி கொக்கோபீட் கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா வந்து ஈரப்பதம் அதிகமாக தேங்கக்கூடாது, அதனால கொக்கோபீட் வந்து நான் அதிகமாக சேர்த்திக்கல. அப்புறம் கம்போஸ்ட், இது வந்து நீங்கள் கார்டன் சாயில் ஒரு 40% எடுத்துக்கோங்க, சாண்ட் ஒரு 10% எடுத்துக்கோங்க, கம்போஸ்ட் ஒரு 40% எடுத்துக்கோங்க. இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி நீங்கள் நடவு செஞ்சிடுங்க. இது வந்து 1 இயர் க்ராப்புங்க. அதாவது ஒரு வருஷம் ஆகும் முழுசாக இது வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. நான் வந்து இதில் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறேன்னா இல்லை இதிலிருந்து இன்னும் நான் கிழங்கெல்லாம் கலெக்ட் பண்ணி அடுத்த பேட்சுக்கு நான் வளர வைக்க போகிறேன்னான்னு தெரியல. நாற்றுகள் எடுத்து அது இன்னும் யோசிச்சுட்டு தான் இருக்கேன். சப்போஸ் நான் நாற்றுகள் எடுத்து வச்சேன்னா நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். தேவைப்படுறவங்க என்னோட சேனல் பேஜில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் இதில் ஃப்ளவர் இருக்குதுங்க, பூ வரும். அந்த பூ எப்படி இருக்கும்னா ஒரு மாதிரி ஒயிட், எல்லோ, ரெட் இது மூணு மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும் டிஃப்ரெண்ட்டாக. சரி, இது செடி வந்து ரொம்ப சாஞ்சிட்டு போதுங்க. வாங்கிட்டு வரும்போது இப்படி தான் இருந்தது. அதனால என்ன பண்ணிட்டேன், ஒரு குச்சி மாதிரி எடுத்து நான் அதுக்கு சப்போர்ட் மாதிரி கொடுத்து கட்டி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து நீங்கள் ஒரு 1 இயர் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தாலே போதும். இப்போது நீங்கள் ஆட்டு சாணம், மாட்டு சாணம் அந்த மாதிரி கம்போஸ்ட் கொடுத்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் இல்லை 2 மந்த் ஒன்ஸ் கொடுத்தா கூட போதும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் அதோட எனர்ஜியெல்லாம் ரிலீஸ் பண்ணும். ஸோ அதனால் மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி கொடுத்துட்டு வாங்க. இல்லை வெர்மி கம்போஸ்ட்லாம் ஆட் பண்ணுறதா இருந்தால், இல்லை காய்கறி கழிவு அதெல்லாம் பண்ணுறதா இருந்தால் ஒரு 15 டேஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி கொடுத்துட்டு வாங்க. முக்கியமாக வந்து லிக்விட் ஃபர்டிலைசர்ஸ் வந்து நம்ம சேனலில் நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கேன்.
அந்த மாதிரி ஃபர்டிலைசர் கிடைச்சா அதுவும் நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. கடையில் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஈஸியாக செஞ்சுக்கலாம். வாழைப்பழ கரைசல், இந்த வாழைப்பூ கரைசல், அப்புறம் போரான் ஃபர்டிலைசர், அதாவது எருக்க இலை கரைசல், இதெல்லாம் நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் இல்லைனா ட்வைஸ் வந்து கொடுத்துட்டு வாங்க. ஓகே, நான் sitharathai சொன்னேன் இல்லையா, அது இப்படி தாங்க இருக்கும். நான் வந்து நான் என்னோட பசங்களுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது இந்த sitharathai தாங்க. முக்கியமாக வந்து நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இது யூஸ் பண்ணுவாங்க. இந்த உரை மருந்துன்னு சொல்லுவாங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் உரசி கொடுப்பாங்கல்ல, அந்த உரை மருந்தில் அந்த பாக்ஸில் இது ஒரு பொருளாக இருக்கும். ஸோ நானும் என்னோட குழந்தைங்களுக்கு இப்படி இதுதான் கொடுத்துட்டு வரேன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 ருபீஸ் தான். சிங்கிள் பீஸ் கேட்டால் கூட கொடுப்பாங்க நாட்டு மருந்து கடையில். இது எப்படி யூஸ் பண்ணணும்னா, இதை வந்து நல்லெண்ணெயில் ஒரு ஒன் நைட் வந்து ஊற வச்சிருங்க நல்லா. அது நல்லா ஊறினதுமே நம்ம அகல்ல வந்து விளக்கேற்றி அதை நல்லா நீங்கள் சுடணும். அதை சுட்டுட்டிங்கன்னா பிளாக் கலரில் மாறும். அதை வந்து பிளாக் கலரில் மாறினதும் ஒரு உரக்கல்ல வந்து நல்லா கழுவிட்டு அதில் உரசி நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு பாலில் கலந்தோ இல்லை சுடு தண்ணியில் கலந்தோ நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். ஸோ இது வந்து முக்கியமாக வந்து இந்த மூக்கடைப்பு பிரச்சனைக்கும் சரி, இல்லைனா இந்த காஃப், அதாவது ரொம்ப வறட்டு இருமல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பெரியவங்கெல்லாம் சொல்லப்போனால் ஒரு 5 கிராம்ஸ் இல்லை 2 கிராம்ஸ்லேருந்து 5 கிராம்ஸ் அளவுக்கு சின்ன பீஸ் எடுத்து நீங்கள் அதை வந்து கொதிக்க வச்சு நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். ஸோ அது வந்து ரொம்ப நல்ல ரிலீஃபாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து டிப்பெல்லாம் உங்களுக்கு தெரியணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.